மலர் வெப்டிவிக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி மயிலாடுதுறையில் நடைபெற்ற தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாநில மாநாட்டில் சிபிஎம் கட்சியின் மாநில செயலாளர் பஞ்சமி நிலம் குறித்து பேசுகையில் அதை போலவே பஞ்சமி நிலத்தை பற்றி இங்கே சொன்னார்கள் நான் உங்கள் கவனத்தை ஈர்க்க விரும்புகிற விரும்புகிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை ஏனென்றால் பஞ்சமி நில மீட்பை பொறுத்தவரை சட்டப்படி எந்த தடையும் கிடையாது உச்ச நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கிறது வருவாய்த்துறை நிலையாணைகள் இருக்கிறது ஏற்கனவே நிலம் வழங்கப்பட்ட போட்ட போது உத்தரவிலேயே பட்டியல் சாதியினர் பத்தாண்டுகளுக்கு விற்றால் செல்லாது பட்டியல் சாதி அல்லாதவர் வாங்கினால் செல்லாது பத்து வருஷத்துக்கு பிறகு விற்றாலும் அது வந்து செல்லுபடியாகாது ஆகாது என்கிற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிலம் நிலம் இந்த பஞ்சமி நிலைமைப்புக்கான போராட்டத்தை தொடர்ச்சியாக பல்லாண்டு காலமாக மீண்டும் மீண்டும் நாம் முயற்சித்தாலும் அத்தி பூத்தது போல் இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் அருங்குணம் கிராமத்தில் மீட்கப்பட்டதைப் போல ஒரு அத்தி பூத்ததைப் போலத்தான் சில இடங்களில் இந்த நிலத்தை மூக்க முடிகிறதே தவிர பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பற்றியல் சாதி அல்லாதவர்கள் கையிலே பல தலைமுறைகளாக இருந்து கொண்டிருக்கிறது படைத்த நம்முடைய மக்கள் நிலமற்றவர்களாக அத்தக்கூலிகளாக கடுமையான வறுமையிலே கொண்டிருக்கிறார்கள் சட்டம் தடை இல்லை அரசு ஆலைகள் தடை இல்லை நீதிமன்ற உத்தரவுகள் எந்த விதமான தடையும் இல்லை எது தடையாக இருக்கிறது ஆட்சியாளர்களுக்கு மனம் இல்லை என்பதுதான் அதில் இருக்கிற மிக முக்கியமான தடை ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த மாநாட்டின் வாயிலாக நான் வலியுறுத்த விரும்புவது பஞ்சதன் நிலம் என்று நீங்கள் கண்டறிந்திருக்கிற நாங்கள் சொல்லுவதை நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல் நீங்கள் புலனாய்வு குழுக்களை அமைத்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏற்கனவே சுமார் இரண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமீனம் இந்த இடத்தில் இருக்கிறது இன்னாருடைய ஆக்கிரமிப்பு இருக்கிறது இன்னும் சர்வே எண் என்பது உட்பட அரசிடம் இருப்பதாக ஏற்கனவே வருவாய் நிர்வாக ஆணையர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் நீங்கள் கண்டறிந்திருக்கிற குறைந்தபட்சம் அந்த இரண்டரை லட்சம் ஏக்கர் பஞ்சமீனத்தை மீட்பதற்காக மீட்பதற்காவது நீங்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புகிறேன் அதை போலவே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் செய்து நிலமற்ற பட்டியல் சாதி மக்களிடம் ஒப்படைப்போம் ஆகவே நாங்கள் பறிமுதல் செய்து ஒப்படைப்பதா அரசாங்கமே எடுத்துக் கொடுப்பதா என்பதை ஆட்சியாளர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் நீங்கள் செய்யவில்லை என்றால் நாங்கள் செய்வோம் என்பதை இந்த மாநாட்டின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் ஏனென்றால் நில உரிமையாளர்களாகிய நம்முடைய மக்கள் வாழ்வதற்கு இடமில்லாமல் சாலை ஓரங்களில் சாக்கடை ஓரங்களில் நீர்நிலை புறம்போக்குகளில் தலைமுறை தலைமுறையாக புறம்போக்கிலே பிறந்து புறம்போக்கிலே வாழ்ந்து புறம்போக்கிலேயே மரணம் அடையக்கூடிய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது ஆகவே எங்களுடைய நிலத்தை சட்டவிரோதமாக மற்றவர்கள் வைத்திருக்கிற போது நாங்கள் எதற்காக இப்படி புறம்போக்கியை வாழ்ந்து மடிய வேண்டும் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள பொதிய மலர் வெப்டிவை தொடர்ந்து பாருங்கள் நன்றி வணக்கம்